Krishnagiri அருகே 12 வயது பள்ளி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி சிவராமன் உட்பட 7 பேரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தனிப்படை போலீசார் கைது செய்த போது தப்பியோட முயன்ற போது அவருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதை அடுத்து மாவு கட்டு போட்டிருக்கிறதா காவல்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் காந்திக்குப்பம் பகுதியில் தனியார் பள்ளி ஒன்று இயங்கி வருது. அந்த பள்ளியில கடந்த சில நாட்களுக்கு முன்பு, அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரை தேசிய மாணவர் படையரான NCCயின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் அதே பள்ளியில் படிக்கும் மாணவிகள் அங்கேயே தங்கி பயிற்சி பெற்று இருக்காங்க. அந்த முகாமின் பயிற்சியாளரான நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியான சிவராமன் 8ஆம் வகுப்பு படிக்கும் 13 வயது மாணவியை அதிகாலையில் தனியே அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக சொல்லப்படுது. மேலும் இது குறித்து வெளியே சொன்னால் படிப்பு போயிடும்னு அந்த மாணவியை சிவராமன் மிரட்டியதாகவும் கூறப்படுது. இதையடுத்து தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து அந்த மாணவி பள்ளியின் தாளாளர் சாம்சனிடம் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இதனை வெளியில் சொல்ல வேண்டாம் என பள்ளி நிர்வாகம் மாணவியை மிரட்டியதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இதையடுத்து வீட்டுக்கு சென்ற அந்த மாணவி மிகவும் சோர்வாக இருந்திருக்காரு. அதோடு அவருக்கு உடல்நலக்குறைவும் ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து மாணவியின் பெற்றோர் அவரை அழைத்து பேசிய போது தன்னை சிவராமன் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறியிருக்காரு. இதனால கடும் அதிர்ச்சி அடைந்த அவரது பெற்றோர் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தாங்க. இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்ட நிலையில சிவராமன் தலைமறைவானாரு. மேலும் பள்ளியில் நடத்திய விசாரணையில 10க்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு சிவராமன் பாலியல் தொல்லை கொடுத்தது தெரிய வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளரான சிவராமன், குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார், தாளாளர் சாம்சன் உட்பட 7 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. சிவராமன் விவகாரம் பெரிய அளவில் வெடிச்ச நிலையில கட்சியோட இளைஞர் பாசறை பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. தொடர்ந்து முதல்வர் சதீஷ்குமார், தாளாளர் சாம்சன் உள்ளிட்ட 7 பேர் நேற்று கைதான நிலையில தலைமறைவாக இருந்த சிவராமனை கைது செய்ய 4 தனிப்படை போலீசார் அமைத்து தீவிரமாக தேடி வந்தாங்க. இந்த நிலையில சிவராமன் கோவையில் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு போலீசார் சென்று அவரை கைது செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில போலீசார் கைது செய்ய முயன்ற போது நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி சிவராமன் போலீசாரிடமிருந்து தப்ப முயன்றதா சொல்லப்படுது. அப்போது தடுமாறி கீழே விழுந்ததுல அவரது வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் கூறப்படுது. இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு மாவு கட்டு போடப்பட்டு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. பள்ளி மாணவி பாலியல் தொல்லை வழக்கில் சிவராமன், பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார், தாளாளர் சாம்சன் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிற நிலையில அவர்கள் அனைவரின் மீதும் போக்சோ வழக்கு பாய்ஞ்சிருக்கு.